ربنا يا ربنا ربنا يا ربنا رب.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: غفر الله لك ولأمك يا حذيفة. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான காருண்ய நபிகள் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அனலாரின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், பெரியவர்கள், நல்லோர்கள், மேலும் இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சங்கைக்குரிய இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் உலகத்தின் சிறந்த தலைவர் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த அந்த மௌலீதுடைய தினத்தையும் இங்கு இணைத்திருக்கிறான், சேர்த்திருக்கிறான்.
இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால், இன்று நாம் இரண்டு நாட்களை ஒரே இடத்தில் ஒரே சமயத்தில் சங்கமிக்க பெற்றிருக்கிறோம். ஒன்று ஏழைகளின் பெருநாள் யௌமுல் ஜும்ஆவையும், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை தங்களது உயிரினும் மேலாக நேசிக்கிற ஆஷிகுர் ரசூல்களினுடைய பெருநாளும் இந்த நாள். அன்பிற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த பூமியில் உதித்து இன்றோடு ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளை நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை உயர்ந்ததோர் அந்தஸ்தில் வைத்தான். அவர்களுக்கு பல சிறப்புகளையும் மாண்புகளையும் தந்தான். அவன் இறக்கிய எல்லா நபிமார்களை விடவும் ரசூல்மார்களை விடவும் அவர்களை உயர்த்தி வைத்தான். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் துவங்கி எல்லா நபிமார்களுக்கும் ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலம்தான் நாம் உம்மத்துகளில் எல்லாம் சிறந்த உம்மத்தாக இருக்கிறோம். மாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கூறுவார்கள் அல்லவா, பி அக்ரமிர் ருசுலி குன்னா அக்ரமல் உமமி. சங்கை மிக்க அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களினால் தான் நாம் உம்மத்துகளில் எல்லாம் சங்கை மிக்கவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பல மாண்புகளை பல சிறப்புகளை வல்லோன் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு தந்திருக்கிறார். இந்த உலகத்தில் யாரும் நான் என்று சொல்லும் அளவிற்கு சொல்லக்கூடாது. நான் யார் தெரியுமா, நான் இவ்வாறெல்லாம் இருப்பேன், நான் யார் தெரியுமா, நான் இதை செய்தவன் என்றெல்லாம் சாமானிய மக்களும் நபிமார்களிலும் கூட யாரும் சொன்னதில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்தில் அல்லாஹ் தஆலா கேட்டான் அல்லவா, உங்களை விட கல்வியில் சிறந்தவர்கள் இந்த பூமியில் உண்டா என்று கேட்டபோது யாரும் இல்லை என்றார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷனஹு தஆலா கூறினான், இல்லை, அப்படி ஒரு மனிதர் இருக்கிறார், அப்படி ஒருவர் இருக்கிறார், சென்று ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்தில் சென்று போய் கல்வியை படித்து வாருங்கள் என்றார். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம்.
சென்று போய் நீங்கள் கல்வியை படித்துக் கொள்ளுங்கள் என்றான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்படி அல்ல. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹு தஆலா உரிமையை கொடுக்கிறான், நான் என்று நீங்கள் உங்களை சொல்லலாம் என்று. ஏனைய ஹதீசுகளில் எத்தனையோ ஹதீசுகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நான் யார் என்று. அன நபியும் லாகிப் வஅன இப்னு அப்துல் முத்தலிப். ஹுனைனுடைய யுத்தத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுற்றி வளைத்த போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கவிதையான வார்த்தை அது. நான் நபி, அதில் எந்த பொய்யும் இல்லை. மேலும் நான் வஅன அப்து வஅன இப்னு அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய பேரன். லா ஃபஹர், அதில் எந்த ஒரு பெருமையும் எனக்கு இல்லை என்றார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் நான் என்னும் பட்டத்தை தான் சொல்லக்கூடிய அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு உயர்ந்ததொரு மாண்பை கொடுத்தார். இந்த இடத்தில் நாம் மற்றொரு சில விஷயங்களை சிந்திக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்வதால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் உயர்த்து பேசுவதால் என்றும் நாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ்வை விட உயர்த்த மாட்டோம். காரணம் ஏனென்றால் அல்லாஹ்வே அவனது அருள்மறையில் கூறியிருக்கிறான், வரஃபஅனா லக திக்ரக், நாயகமே உம்முடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம். இனி வரக்கூடிய நபர்கள் யாரேனும் புகழ்ந்தாலும் கூட அந்த புகழ் அதற்கு ஈடாக அமையாது. வானத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரே இறைவன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பூமிக்கான இறை தூதர் ஒருவர். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அஹதாக இருக்கிறான் என்றால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் பெயர் அஹ்மத், முஹம்மத். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பெயரிலே வைத்து விட்டான் புகழை. எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்பவர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களை பற்றி பேசுபவர்கள் எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை விட நாம் உயர்த்த மாட்டோம், அவர்கள் உயர்த்தவும் மாட்டார்கள். இன்று ஏராளமான சர்ச்சைகளும் ஏராளமான சொற்களும் நாம் கேட்கிறோம். ஏன் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி நாம் புகழ வேண்டும்? ஏன் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியான கவிதைகளை வாசிக்க வேண்டும்? இதில் மற்றொரு விஷயமும் உண்டு. இன்று சில பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஆரம்ப கட்டத்தில் இந்தந்த இடங்களில் இந்தந்த மௌலிதுகளில் இந்தந்த வசனங்களை நீங்கள் உற்று பாருங்கள், அது தவறுகள் இருக்கிறது என்றார்கள். இப்பொழுது மீண்டும் ஒரு சர்ச்சை என்னவென்றால், நீங்கள் கவிதை படிக்கக்கூடாது, ஏனென்றால் இஸ்லாத்தில் கவிதை இல்லை என்கிறார்கள். ஆரம்பத்தில் ஒன்றை நாம் தெளிவுபடுத்திவிட்டு மற்றொரு விஷயத்திற்கு வருவோம். இஸ்லாத்தில் கவிதை இருக்கிறதா, கவிதை இல்லையா? கவிதை பாடுவது தவறா அல்லது சரியா என்று பார்க்கிற போது உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்நாளில் அவர்கள் ஏனைய ஏராளமான கவிதைகளை சொல்லியிருக்கிறார்கள். ஏராளமான கவிதைகள். யோ இதோ நாம் இப்பொழுது சொன்னமே, அன நபியுல்லா கில், இதோ இதுவும் ஒரு கவிதை தான். மற்றொரு வசனத்தில் கந்தக்குடி யுத்தத்தில் எல்லா சஹாபாக்களும் எல்லா சஹாபாக்களும் தொய்வடைந்து விடுகிறார்கள். அவர்கள் அந்த கந்தத்து அகல் யுத்தத்தில் அவர்கள் அந்த மணலை தோண்டி ரொம்பவும் டயர்டாக ஆனதுக்கு அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் கவிதை பாடியிருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவர்கள் கவிதை பாடியிருக்கிறார்கள். ஏன் இன்னும் ஆதாரம் வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்ததற்கு இது ஆதாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதனை ஆதரித்து இருக்கிறார்களா? ஆதரித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு கட்டிலிலே படுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய முகத்தில் ஒரு துணியை துணியை போர்த்து கொண்டவாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் சில சிறுமிகள் வந்து பாடுகிறார்கள். பத்ர் சஹாபாக்கள் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்கள், பத்ர் சஹாபாக்களுடைய சிறப்பு என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியும் அவர்கள் பாடுகிறார்கள். பாடுகிற போது அதனை பார்த்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தில் வெகுண்டெழுகிறார்கள். என்ன நபிக்கு முன்னால் நீ இப்படி பாடுகிறாயே என்று பாடுகிற அந்த மக்களை நோக்கி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திட்ட முற்பட்ட போது, அவர்களை அதட்ட முற்பட்ட போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, அவர்களை விட்டு விடுங்கள், இன்று அவர்களுக்கு இன்று அவர்களுக்கான பெருநாள் என்றார்கள். அன்பிற்குரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் கவிதை படித்திருக்கிறார்கள். கவிதை பாடியவர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல போனால் ஹஸ்ஸான் இப்னு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனித்த ஒரு மேடை அமைத்துக் கொடுத்தார்கள், நீங்கள் நபி புகழ் பாடுங்கள் என்று. ஏராளமான நபர்கள் சொல்லுகிறார்கள் இல்லையா, சஹாபாக்கள் பாடினார்களா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை ஏற்றார்களா? ஏற்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். மற்றொரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து யா ரசூலல்லாஹ், இன்னி உரீது அன் அம்தஹக, நாயகமே உம்மை நான் புகழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், நாயகமே உம்மை நான் புகழ்ந்து பாட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்கிறார்கள் அவர்களுடைய சிறிய தந்தையார். கவிதையை ஏற்காதவர்களாக இருந்தால், இஸ்லாத்தில் கவிதை தவறு என்று இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ் பாடுவது தவறு என்பதாக இருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? பாடக்கூடாது, அது இஸ்லாத்தில் இல்லை, இல்லை ஏதேனும் குற்றங்கள் இருக்குது என்றெல்லாம் கூறலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா யுஃதில் ஃபமுக். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களே, நீங்கள் பாடுவதால் உங்களுடைய வாய், உங்களுடைய நாவு மென்மேலும் உயர்ந்து விட்டு போகும். இன்னும் சொல்லி போனா அதில் மலர் தூவி நாம் அழைக்கலாம் என்று சொல்லுவோம் இல்லையா? அதை நாம் மலர் தூவி அதனை நாம் வரவேற்கலாம். நீங்கள் பாடுங்கள் என்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒன்று இரண்டு வரிகள் அல்ல, ஒரு நீண்டதொரு தொடர்ச்சியான ஒரு கவிதையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் வாசிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டு இவ்வளவு விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அருமை அருமைக்குரியவர்களே, அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உயர்ந்த அந்தஸ்தில் வைத்திருந்தான், உயர்ந்த அந்தஸ்தில் வைத்தான். அவர்களை நபி புகழ் பாடுபவர்களையும் அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தில் வைத்தான். எப்படி என்று பார்த்தால், இந்த உலகத்தில் ஏராளமான தலைவர்கள் தோன்றிருக்கிறார்கள். ஏராளமான தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், உலகத் தலைவர்கள், பொருளாதாரத்திற்கான தலைவர்கள், யார் யாரெல்லாம் இப்படி பல வகையை நாம் பிரித்து கொண்டு போகலாம். ஆனால் எந்த துறையை சார்ந்த எந்த ஒரு முக்கியவர்களாக இருந்தால், முக்கியஸ்தவர்களாக இருந்தாலும், எந்த தலைவர்களாக இருந்தாலும் நபிப்புகழ் பாடாமல் இருந்ததில்லை. அந்த நபிப்புகழ் பாடிய அந்த தலைவர்கள் இந்த உலகத்தில் மிக பிரபல்யமாக ஆகினார்கள். எந்த அளவிற்கு என்றால் கியாமத் நாள் வரை அவர்களுடைய பெயரை சொல்லிக் கொண்டுதான் இருக்கும் இந்த உலகம். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் சொன்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியான புகழ். உலகத்தில் ஏராளமான நபர்கள் நமக்கு ஆதாரம். நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், தி ஹண்ட்ரட் புக்கை எழுதிய ஒரு கிறிஸ்தவர் மைக்கேல் ஹெச் ஹார்ட், அவர் இந்த உலகத்தில் பேசப்படுவதற்கான காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே அவருடைய புத்தகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் முதல் அந்தஸ்தில் வைத்திருந்தார். இன்னும் இன்னும் சிலரை பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டும் இந்த உலகத்தில் இன்றும் இருந்திருந்தால் இந்த உலகத்தில் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
எந்த பிரச்சனையும் வந்திருக்காது என்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யார் யாரெல்லாம் அவர்களை புகழ்ந்து பாடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தில் வைத்தான். யார் யாரெல்லாம் புகழ் பாட வேண்டாம் என்கிறார்களோ, யார் யாரெல்லாம் புகழ் பாடுபவர்கள் அவர்கள் பித்அத்துவாதிகள் என்று சொன்னார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா நாசப்படுத்திக் கொண்டிருந்தார். நாம் நம்முடைய இரு நம்முடைய நிதர்சனமான உலகத்தில் பார்க்கிறோம். ஒரு கூட்டம் தமிழகத்தில் தான், நம்முடைய கூட்டத்தில் அவர்கள் சொன்னார்கள், நபி புகழை பாடக்கூடாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே சொல்லியிருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் ஒருவருக்கொருவர் தாக்கி பேச, இந்நாட்களில் எப்படி ஆனதென்றால் அவர்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் தஆலா உடைத்தான். அவர்களுடைய கூட்டத்தின் வாயிலாகவே ஒருவருக்கொருவர் ஒவ்வொருவரும் என்னென்ன செய்தார்கள் என்று அவர்கள் கூட்டத்தார்கள் வாயிலாகவே சொன்னார்கள், சொல்ல வைத்தார். இவர் ஜினா செய்தவர், இவர் எத்தீமனுடைய காசில் வாழ்பவர், இவர் ஏராளமான கொள்ளைகளை அடித்திருக்கிறார், கொள்ளையடித்திருக்கிறார் என்றெல்லாம் ஒருவருக்கொருவர் பரிகாசம் செய்து கொள்கிற அளவிற்கு அல்லாஹ் தஆலா நாசப்படுத்தி வைத்தார். இன்னும் சிலரை அல்லாஹ் தஆலா மிக மோசமாக அவர்களை இழிவுபடுத்தி வைத்தார். அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பாடுவது தவறா என்றால் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்வது தவறா என்றால் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மற்றொரு சிறப்பும் உண்டு. இந்த இடத்தில் சொல்ல வேண்டும். எந்த ஒரு நபியும் உலகத்தில் வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சில நபிமார்களை அல்லாஹ் சில நபிமார்களை அந்த கூட்டத்தினர் அவர்களை இறைவனுடைய அளவிற்கு எடுத்துச் சென்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எடுத்துச் சென்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் எடுத்துச் சென்றார்கள். ஆனால் இன்ற அளவுக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியான வரலாறுகள் பேசப்படுகிறது, அவர்கள் புகழ் பாடப்படுகிறது. ஆனால் யாரும் இவர்கள் இறை தூதர் என்றுதான் சொல்லுகிறார்களே தவிர இவர்தான் இறைவன் என்று யாரும் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு சிறப்பை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வைத்திருந்தார். சரி, புகழ் பாடுவோம். அப்படி புகழ் பாடுகிற போது சில நபர்கள் சொல்லுவார்களா இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து இவ்வாறெல்லாம் புகழ்கிறார்கள், இப்படி புகழ்வது அல்லாஹ்விற்கு நிகர் என்கிறார்கள். அதையும் தெளிவுபடுத்த வேண்டும். அந்த கஃபாருல் ஹதாயா என்று சொல்லுகிற அந்த வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்களை மன்னிப்பவர். இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்றால் அது அல்லாஹ் ஒருவனாக மட்டும்தான் இருக்க முடியும், மற்றவர் யாரை மன்னிக்க முடியும் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். பாவம் மன்னிக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவர் ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அதை அல்லாஹ்விடத்தில் அவர் அந்த பாவத்தை ஒப்புக்கொள்கிறார். என்னதான் அல்லாஹ்விடத்தில் ஒப்பு அந்த அல்லாஹ்விடத்தில் ஒப்பு அல்லாஹ்விடத்தில் முன் வைத்தாலும் அந்த பாவத்தினை வேறு ஒருவருக்கு செய்திருந்தால், நமக்கு நாமே வேறு ஒருவர் பொறாமை பேசியிருந்தாலோ, அவருக்கு நாம் விட்டு கட்டியிருந்தாலோ, அவர் ஏமாற்றினாலோ, அந்த மனிதர் மன்னிக்காத வரை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதில்லை. சாமானிய மனிதர் நமக்கே இப்படி என்றால், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரசூல்மார்களை விட, நபிமார்களை விட, ஊழல் அஸ்முகளை விட, எல்லா படைப்பினங்களை விடவும் சிறந்தவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய மாண்பை வைத்திருப்பார். அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் மன்றாடினார்கள், நபியே எங்களை நீங்கள் மன்னியுங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒரு சின்னது சின்ன தலவாணியை கொண்டு தைக்கிறார்கள். வீட்டிற்குள் நுழைந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தலவாணி இருக்கிறது, அந்த தலவாணிக்குள்ளே ஒரு உருவம் உருவம் பதிந்த ஒரு தலவாணி பார்த்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தில் அந்த வீட்டை விட்டு வெளியே வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்கிறார்கள், நாயகமே, இன்னி அதூபு அஸ்தக்ஃபிருல்லாஹ், நாயகமே நான் உங்களிடத்தில் தௌபா கேட்கிறேன், நான் உங்களிடத்தில் மன்னிப்பை கேட்கிறேன். யார் கூறுவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு துணைவியர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த உம்மத்தில் பெண்களுடைய வரிசையில் அதிகமாக ஹதீஸை ரிவாயத்து செய்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அருமைக்குரியவர்களே, ஹஜ்ரத் உமர் ஹஜ்ரத் உமர் உமர் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான். ஒரு அற்புதமான ஒரு ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் எதையெல்லாம் கேட்கக்கூடாத ஒரு சில மோசமான விஷயங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்கிறார்கள். இப்படி விஷயங்கள் அதிகமாக அதிகமாக கேட்க கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கோபப்படுகிறார்கள். கேட்டுவிட்டு ஒரு தருணத்தில் இப்படி சொன்னார்கள், கேளுங்கள், சலூனி மா ஷி'தும், நீங்க என்னெல்லாம் நாடுங்க எல்லாத்தையும் கேளுங்கள். ஒரு மனிதர் எழுந்தார், நாயகமே, மன் அபி, என்னுடைய தந்தை யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுதாஃபா, உன்னுடைய தந்தை ஹுதாஃபா. மற்றொருவர் எழுந்தார், நாயகமே, என் தந்தை யார்? உன் தந்தை சாலிம் மௌலா ஷைபா, ஷைபாவுடைய மௌலா சாலிம் என்று சொன்னார்கள். கூறிவிட்டு இந்த நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உற்று நோக்குகிற ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபலம்மா உமர் ஃபலம்மா ரஆ உமர் ரலியல்லாஹு அன்ஹு மா ஃபீ வஜ்ஹிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முகத்தில் தெரிகிற அந்த கோபத்தை பார்த்தபோது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னா நதூபு இலல் இலல்லாஹ், இன்னா நதூபு இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் கேட்கிறோம், எங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் நாயகமே என்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மிக மகத்துவம் வாய்ந்த ஒரு பல மகத்துவங்களை தந்திருக்கிறான். அதில் ஒரு மகத்துவம், அவர்கள் பாவங்களை மன்னித்தவர்கள் தான், நோய் நிவாரணம் செய்தவர்கள் தான். ஏராளமான ஹதீதுகளை பேசினோம் என்றால் ஏராளமான விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, ஒன்றே ஒன்று சுருக்கமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் நினைவு கூறுவதால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் கவி பாடுவதால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புகழ் பாடுவதால் நாம் தான் இந்த உலகத்தில் புகழப்படுபவர்களாக ஆகுவோம். நாம் எந்த அளவிற்கு அதை புகழை நாம் தடுத்து கொண்டிருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய புகழை நாம் நாமே தடுத்துக் கொள்கிறோம் என்பதுதான் அர்த்தம். இந்த உலகத்தில் ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது. அவைகளை நாம் உற்று நோக்கினால் மிகச்சிறந்தது ஒரு சிந்தனை நமக்கு வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியான புகழ் பாடுதலை, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றியான வரலாறு சிந்தனைகளை நாமும் படித்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை எத்தி வைத்து, நம்முடைய வீட்டு பெண்களுக்கும் அதை எத்தி வைத்து, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்ல நசீபை பெறுவோமாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.